வணக்கம். விநாயகர் பெருமான் பாதம் போற்றி. வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாருடைய வாழ்க்கையிலையும் வேலையில் இருக்கிறீங்க, சொந்த தொழில் பண்ணுறீங்க, எல்லாமே இருக்குது. வந்து அப்படிங்கும்போது ஒரு வருடத்துக்கு ஒரு முறையாவது வந்து ஜாதகத்தை வந்து செக் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து ஒரு தசை வந்து வந்து நல்லபடியாக ரொம்ப ரிச்சாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு சில தசை வந்து அடுத்து வரக்கூடிய தசை வந்து அந்த ஒரு சர்க்கிள் அப்படின்ற ஒரு தசை வருது. அப்படிங்கும்போது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, அப்போது அடுத்த தசை வந்து சர்க்கிள் தசை வருது அப்படின்னாக்கா, நீங்கள் அதுக்கு முன்னமே வந்து அந்த பணத்தை எப்படி சேஃப்டி பண்ணணும், அதை சொத்தாகவோ எதாகவோ ஒரு மனைவி பேர்லேயோ இல்லை உங்கள் பேரில் எப்படி குழந்தைங்க பேர்லேயோ ஏதோ சேஃப்டி படுத்தி வச்சிங்கனாக்க அந்த சொத்துக்கு பிரச்சனை வராது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடுத்து வந்து அந்த அடுத்த தசை வந்து ஒரு நல்ல தசையாக இல்லை சர்க்கிளாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து அந்த வந்து சொத்தினுடைய பெயர் வந்து பெயர் மாற்றம் செஞ்சுக்கலாம். இப்போ வந்து மனைவி பேரில் பெயர் மாற்றம் செஞ்சுட்டு தொழிலை வந்து மனைவியை முதலாளியாக போட்டு அப்படி பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொழில் வந்து கொஞ்சம் ரன்னிங் வந்து ரொம்ப மோசமாக போகாமல் அடுத்த தசை உங்களுக்கு ஆண் ஜாதகத்தில் வந்து நல்லா இல்லாமல் ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து பெண் ஜாதகத்தில் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்குது அப்படின்னா அவங்களுடைய பேரில் அந்த தொழிலை மாற்றி அமைச்சுக்கிறது நல்லது. வந்து மொத்தத்தில் ஒரு அதாவது வந்து ஏழை பணக்காரங்கிறது கணக்கு கிடையாது. ஒரு ஏழையாக இருக்கிறவங்களுக்கு கூட நம்ம ஏழையாகவே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த திசை நல்ல திசையாக இருக்கும். அதையும் வந்து செக் பண்ணி அவங்களுடைய மனசை வந்து ஒரு திருப்தி அடைஞ்சிக்கலாம். ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரங்களாக இருந்தாலும் சரி, ஆக மொத்தத்தில் வருஷத்தில் ஒரு முறையாவது ஜாதகத்தை வந்து செக் பண்ணிக்கிறது நல்லது அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.